ஐடி நிறுவனங்களுக்கும் பிபிஓ நிறுவனங்களுக்கும் ஒரு பெரிய ஆப்பா அமெரிக்கா வைக்க போகுதுன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? ஆமாங்க, ஒரு மசோதாவை வந்து அமெரிக்கா வந்து ஏற்றிருக்கு. அதோட மசோதாவோட பேர் வந்து hire act. அந்த ஹையர் ஆக்டுங்க என்னங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி நாம தற்சார்பு பொருளாதாரம்னா என்னன்னு இந்த வீடியோல ஃபுல்லா பார்க்கலாம். தற்சார்பு பொருளாதாரங்கிறது வேற ஒண்ணுமே இல்லை, நம்ம வேற யாரையும் சாராம நம்மளோட பொருளை நம்மளே தயாரிச்சு நம்மளே அதை உற்பத்தி பண்ணி நாம மட்டுமே பயன்படுறதுக்கு பேர் தான் தற்சார்பு பொருளாதாரம். இந்த மாதிரி தற்சார்பு பொருளாதாரத்திற்கு உதாரணம் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா நம்ம கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். உண்மையிலேயே தற்சார்பு பொருளாதாரங்கிறது நம்ம தமிழ்நாட்டுக்கும் சரி நம்ம நாட்டுக்கும் சரி ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஆனா தற்சார்பு பொருளாதாரங்கிறது சாத்தியமா? இப்ப இருக்கிற நடைமுறைப்படி பார்த்தோம்னா தற்சார்பு பொருளாதாரங்கிறது நம்மளுக்கு ரொம்ப லாங் டைமா தான் இருக்கு. ஸோ தற்சார்பு பொருளாதாரம்னா உதாரணத்துக்கு சொல்ல போனா வீட்டு காய்கறிகள் எல்லாம் நம்ம வீட்டிலேயே வளர்த்து அதை வந்து நம்ம உற்பத்தி பண்ணி நம்ம ஊர்லயே அதை வந்து விற்பனைக்கு கொடுக்கறதோ இல்லை நம்மளே பயன்படுத்திக்கிறதோ பேரு தான் தற்சார்பு. இந்த மாதிரி நிறைய ஃபீல்டை சொல்லலாம். ஆஹ் தையல் தொழில இருக்கிற துணிகளை வந்து நம்மளே தயாரிச்சு நம்மளே வந்து அதை வந்து நம்மளே உற்பத்தி பண்ணி நம்மளே வந்து அதை பயன்படுத்திக்கிறதுக்கு பேரும் தற்சார்பு தான். இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது தொழில் தெரியும்னா சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். இந்த மாதிரி எல்லா தொழிலையுமே தற்சார்பு பண்ணலாம், நம்மளால பண்ண முடியும். தற்சார்பு ஏன் இவ்வளவு முக்கியம் நான் சொல்ல வரேன்னா, நாம இந்த மாதிரி பண்றனால நம்ம வேலை இழந்துருவோம், விலைவாசி உயர்ந்துருவோம் அப்படின்லாம் நம்ம பயப்பட தேவையில்லை. தற்சார்புங்கிறது ஒரு கிராமத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணோம்னா கிராமத்துல இருந்து நகரத்துக்கு வரும், நகரத்துல இருந்து ஒரு மாநிலத்துக்கு வரும், மாநிலத்துல இருந்து ஒரு நாட்டுக்கே வந்து அது தற்சார்பு அமையும். இந்த மாதிரி பண்றனால நம்மளோட உழைப்பை வந்து நம்ம வேற யாருக்கும் கொடுக்க தேவையில்லை, நம்ம நாட்டுக்கு நம்ம உழைப்பை வந்து நம்ம கொடுக்கலாம். இப்ப நீங்களே யோசிச்சு பாருங்க, இப்ப ஒரு டிசாஸ்டர் மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துருச்சுன்னா நாம வந்து நம்ம நாட்டுல இருக்கிற ஆஹ் வளங்களை வச்சு மட்டும்தான் நம்ம வந்து பிழைக்க முடியும். அப்போ வந்து நம்ம நாடு ஆல்ரெடி தற்சார்புடைய நாடா இருந்துச்சுன்னா நினைச்சு பாருங்க, நம்ம வந்து யாருக்கிட்டையும் கையேந்தவும் தேவையில்லை, யாருக்கிட்ட வேலைக்கும் போக தேவையில்லை. நம்ம நாடு தற்சார்புல வர முடியும்னு நினைச்சீங்கன்னா நம்ம கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க. அதற்கான வழிகள் ஏதாச்சும் இருக்குன்னு நீங்க உங்களுக்கு என்ன தோணுதோ அதை வந்து நம்ம கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க, நானும் படிச்சு தெரிஞ்சுக்கிறேன். இப்ப அந்த யூஎஸோட ஹையர் ஆக்டுக்கு வருவோம். யூஎஸோட hire act என்ன சொல்லுதுன்னா, ஹையர் ஆக்டுங்கிறது halting international relocating of employment act அப்படிங்கிறது தான். இப்ப இது ஒரு மசோதாவை மட்டும் தான் வந்திருக்கு. இது சட்டமா வந்துச்சுன்னா வெளிநாடுகள்ல, அதாவது யூஎஸ்ல இருந்து நமக்கு வேலை தர நிறுவனங்களுக்கு வந்து இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் வந்து அவங்க அது டேக்ஸா பே பண்ணணும். இந்த மாதிரி யூஎஸ் நிறுவனங்கள் வந்து வெளிநாடுகளுக்கு கொடுக்கிற வேலைகள் வந்து இதனால தவிர்க்கப்படும் சொல்லிட்டு அவங்க நம்புறாங்க. இது வந்து மெயினா பாதிக்கப்பட போறது ரெண்டே நாடு தான், சீனா அப்புறம் வந்து இந்தியா. இந்தியாலையும் சீனாலையும் மட்டும்தான் ஐடி கம்பெனிஸும் பிபிஓ கம்பெனிஸும் யூஎஸ்க்கு வேலை செய்யற அதிக எம்ப்ளாயிஸ் வந்து வேலை செய்யறாங்க.
இப்ப புரிஞ்சது உங்களுக்கு நான் ஏன் தற்சார்பு வந்து இம்பார்ட்டன்ட்னு சொன்னேன்னு? இந்த மாதிரி சுச்சுவேஷன் வரும்போது வெளிநாட்டு யூஎஸ் கம்பெனிஸ் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, மேக்சிமம் வந்து அவுட் சோர்சிங் கொடுக்கறத வந்து கம்மி பண்ணலாம்னு நினைப்பாங்க. ஸோ இதனால ஐடி கம்பெனிஸோட எம்ப்ளாய்மெண்ட் வந்து நிறைய பேருக்கு போறதுக்கு சான்சஸ் இருக்கு. அமெரிக்கால தொண்ணூத்தேழு சதவீத நிறுவனம் வந்து அவங்க நாட்டுக்குள்ளேயே தான் அவங்க வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா மீதம் இருக்கிற மூணு பர்சன்டேஜ் நிறுவனங்கள் வந்து வெளிநாடுகளுக்கு அவுட் சோர்சிங் பண்ணிட்டு இருக்காங்க. அதை தடுக்கணும்னு சொல்றதுக்காக தான் அமெரிக்க கவர்மெண்ட் வந்து இந்த மாதிரி ஆக்டை வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த ஹையர் ஆக்டை பத்தி உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க. நானும் படிச்சு தெரிஞ்சுக்கிறேன். இந்தியாவுக்கு தற்சார்பு முக்கியம்னு நினைச்சீங்கன்னா நம்ம கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த மாதிரி விஷயங்களை பத்தி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதை பேசுவோம், உண்மையை பேசுவோம். நன்றி.